नीलातुङ्गस्तनगिरिधरी शुद्धमुद्बोध्य कृष्णं पाराध्यं स्वं श्रितशिरसिद्धमध्यापयन्ती सोचिष्टायां सृजनिगलितं व्यापदाकृत्य भुङ्क्ते गोदा तस्यै नम इदमिदं भूयेवास्तु भूयः। அன்னவயற் புதுவை அரங்கத்து பண்ணும் திருப்பாவை பல்பதிகம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளே சொல்லு. சூடிக் கொடுத்த சுடர்க்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்மழையாய் நாடினி வேங்கடவர்க்கு என்ன நிதி என்ன இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு.
மார்கழித் திங்கள் மது நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுமே போதுமினோ நேரிழையீர். சீர்மல்கும் ஆய்ப்பாடி சிறுவர் சிறுமியார் ஊர்வேல் கொடுந்துழைவன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ
போல் முகத்தான் மகிழ்ந்தேலோரெம்பாவாய்.
வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பாற்கடலுள் பையத் துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் உரியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி
உகந்தேலோரெம்பாவாய்.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து
ஓங்கு பெருஞ்செல்வன்
கயல்கழல பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து தீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம்
நிறைந்தேலோரெம்பாவாய்.
ஆழி மழைக்கண்ணா ஒன்று நீ கைதரவே ஆழியுள் புக்கு புகுந்தொரு ஆத்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மைகருத்து பாழியம் தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சாங்க முதற்ற சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட
மகிழ்ந்தேலோரெம்பாவாய்.
மாயனை மன்னை வடமுறை மைந்தனை தூய பெருநீர் யமுனைத் துறைவனை ஆய குளத்தினில் தோன்றும் மணிவிளக்கை தாயை புடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் பூசாகும்
செப்பேலோரெம்பாவாய்.
துள்ளும் சிவப்பிரகன் துள்ளன என் கோயிலில் வெள்ளை வீசென்னும் பேரளவும் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் கைமுகந்து கள்ளச் சகடம் கலக்கெழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்துக் கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அறிகின்ற பேரளவும் உள்ளம் புகுந்து
விழுந்தேலோரெம்பாவாய்.
கீசு கீசென்று ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சளவும் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே பாசம் பிறப்பும் கலகலப்ப கைவைத்து வாச நறுங்குழல் ஆட்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரளவும் கேட்டிலையோ நாயக பெண்பிள்ளாய் நாராயணன் நோக்கி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையோய்.
திரவேலோரெம்பாவாய்.
கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேல்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் போதுகலமுடைய வாவாய் எழுந்திராய் பாடித் பறைகொண்டு வாவாய் பிளந்தானை அல்லலை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவார் என்பார்.
நம்பேலோரெம்பாவாய்.
தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழும் துயிலணை மேல் கண்வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்ந்திரவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்று நாமம் பலவும்
நவின்றேலோரெம்பாவாய்.
நோற்றுச் சுவர்க்கம் புரிகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாத நாற்றத் துழாய்முடி நாராயணன் நம்மான் போற்ற மறைதரும் புண்ணியனால் பண்டொரு நாள் ஊற்றத்தின் வாய்வீந்த கும்பகர்ணனும் தோற்றம் உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ ஆற்ற அனந்தமுடையாய் அருங்கலமே ஏற்றமாய் வந்து
திரவேலோரெம்பாவாய்.
கற்று கறவை கணங்கள் பல கலந்து செற்றார் திரழியச் சென்று செரு செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலதம்பொற்கொடியே குற்றமல்குல் போதவாய் சுற்றத்து தோழி மாரெல்லாம் வந்து நின் முற்றம் புகிந்து முகில் வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்ணாக்கினி ஏற்றுக் குரங்கும்
குறைவேலோரெம்பாவாய்.
கனைத்திளம் கற்றருமை கன்றுக்கிணங்கி இணைத்து முனை வழியே நின்று பால் சோர அனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் நங்காய் வீடணி வாசற்கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செத்த மனத்துக்கினியானை பாடவும் நீ வாழ்கிறவாய்.
பனைத்தலை
இத்தார் இந்தோனை ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தார்
மகிழ்ந்தேலோரெம்பாவாய்.
புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீற்றிமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவை கடம்புக்க வெள்ளி எழுந்து வியாழம் முழங்கிற்று. புள்ளும் சிலம்பினகான் போதலி கண்ணினாய் குளிர குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்த்து
கலந்தேலோரெம்பாவாய்.
உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழனி வாய்மகிழ்ந்து ஆம்பல் வாய் கூப்பினகான் செங்கல் கொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோழி சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாவாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையும் பங்கையர் கண்ணாயும் எல்லே இளங்கிளியே என்னும் முழங்குதியோ நங்கையில் போதுகின்றே வல்லே உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயென்னும் வல்லீர்கள் நீங்களே நானே தான் ஆயிடுக ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுமையை எல்லோரும் போந்தாரோ போந்தா போந்தெண்ணிக்கொள் வல்லானை கொன்றானே மாற்றானே மாற்றழிக்க வல்லானை வாயினை
பாடேலோரெம்பாவாய்.
நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே மணிக்கதவும் தாழ்கிறவர் ஆயர் சிறுமியோருக்கு அனைவரை மாயன் மணிவண்ணன் என்னேலாய் நேர்ந்தார் தூயோமாய் வந்தோம் துறையப் பாடுவான் ஆயால் முன்னம் முன்னும் மாற்றாதே அம்மானி நேய நிலைக்கதவும் நீக்கேலோரெம்பாவாய். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்த கோபாலா எழுந்திராய் கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவாய் அம்பரம் உலகந்தோங்கிய உலகளந்தாய் உம்பர் கோமானே அமர்ந்தாய் எழுந்திராய் உம்பர் கழனி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கிய கொந்து மதகளிற்றன் ஓடாத கோள்வழியன் நந்த கோபாலன் மருமகனே நப்பின்னாய் கந்தன் கமழும் குழலி கடைதிறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தினகான் மாதவி பந்தல் மேல் பல்கால குயிலங்கள் கூவினகான் வந்தார் விரலில் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய். கொத்து விளக்கரிய கொட்டுக்கால் கட்டின் மேல் மெத்தென்ற பஞ்சு சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்மார்பா வாய்திறவாய் மைத்தனக் கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துறையாவட்டாய்கள் எத்தனை ஏனும் பிரிவாற்றுகின்றாயோ தத்துவம் என்று
கலந்தேலோரெம்பாவாய்.
முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலாய் செப்பமுடையாய் திரளுடையாய் சிற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் நிமலா துயிலாய் செப்பென்னும் என்னுடை செவ்வாய் சிறுமருங்கில் நப்பின்னை நங்காய் திருவே துயிலாய் ஊக்கமும் தட்டொழியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை ஏற்ற கலங்க எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்ற படைத்தான் மகனே அறிவுளாய் ஊற்றம் உடையாய் பெரியார் உலகினில் தோற்றமாய் வந்து நின்ற சுடரே துயிலாய் மாற்றாது வாசற்கண் ஆற்றாது வந்து உன்னடி பணியுமா போலே போற்றியாம் வந்தோம் கொண்டு அங்கண்மாநாளத்தரசர் அபிமான பங்கமாய் வந்த நின் பள்ளிக்கட்டு கீழே தங்கம் இருப்பான் போல் வந்து கலை பெய்தும் கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிரிச்சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அங்கண் இரண்டும் கொண்டெங்கள் மேல் நோக்குதியே எங்கள் மேல் சாபம். மாலி மலை முழஞ்சில் மண்டி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் பரிவுற்று தீவிழித்து வேலி மயிர் மங்கை அப்பாடும் போந்ததுவே ஊறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போல் நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்றும் போப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆனான் அருளேலோர் எம்பாவாய். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றெங்கு தென்னிலங்கை சென்றாய் புகழ் போற்றி, பொன்னச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகைகெடுக்கும் இன்கையில் வேல் போற்றி, என்றென்றும் சேவகமே ஏற்றிப் பறை கொள்வான் இன்றியாம் வந்தோம் இறங்கேலோர். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளிந்து வளர கலிக்கிரானாகித்தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்த கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ற நின்ற நெடுமாலே உன்னை அருத்தித்து வந்தோம் பரிதகையாயில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி வருத்தமும் தீர்ந்து. மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவாய் மேலையார் செய்வனகள் வேண்டுமென கேட்டியே ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலென்ன வண்ணத்துள் பாஞ்சஜன்யமே போல்வன சங்கங்கள் போய் பாடுமே கால பெரும்பறையே பல்லாண்டு இசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் இலையாய். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவாய் மேலையார் செய்வனகள் வேண்டுமென கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலென்ன வண்ணத்துள் பாஞ்சஜன்யமே போல்வன சங்கங்கள் போய் பாடுமே சால பெரும்பறையே பல்லாண்டு இசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் இலையாய் அருளே. கூடாதே வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடி பறைகொண்டு யாம்பரு சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பாற்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து.
ஊடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடி பறைகொண்டு யாம்பரு சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே வாசோறு ஊட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து கறவைகள் பின்னென்று தானம் சேர்ந்தும்போம் அறிவொன்றுமில்லாத ஆய்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தலை புண்ணியம் யாமுடிவோம் குறைவொன்றுமில்லாத கோவிந்தா உந்தன்னோடு உழவே நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோ நம்பினால் உந்தன்னை சிறுவே அழைத்ததும் சீறி அருளாவே இறைவா நீ தாழாய். சிற்றம் திருகாவே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள்கேளாய் பெற்றும் நெய்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ உற்றவேதங்களை கொள்ளாமல் போகாது இற்றை பறிகொள்வார் நன்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமோ யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள். சிற்றம் திருகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள்கேளாய் பெற்றும் நெய்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ உற்றவேதங்களை கொள்ளாமல் போகாது இற்றை பறிகொள்வார் நன்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமோ யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள். வங்கக் கடல் கடந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்துச் சேழியா சென்றிருந்து அங்கப் பறை கொண்ட ஆற்றை அணி புதுவை பைங்கமலத் தண்தரையில் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்மறை தோள் செங்கண் திருமுகத்துச் செல்வத் திருமாலா எங்கும் திருவருள் பெற்று. வங்கக் கடல் கடந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்துச் சேழியா சென்றிறைஞ்சி அங்க பறை கொண்ட ஆற்றை அணி புதுவை பைங்கமலத் தண்தரையில் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்மறை தோள் செங்கண் திருமுகத்துச் செல்வத் திருமாலா எங்கும் திருவருள் பெற்று.
கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமூர் ஜோதி மணிமாடம் தோன்றும் ஊர் நீதியாய் நல்ல பக்தர் வாழும் ஊர் நான்மறைகள் போதும் ஊர் வில்லிபுத்தூர் வேதக்கோனூர் பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்திற்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பது வம்பு. திருவாழிப்பூரத்து ஜகத்குருத்தாள் வாழியே திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளை வாழியே பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே 140.
Narayana.
உயரரங்கத்தே கஞ்சி வாழியே. மறுவாரும் திருமதி வளநாடு வாழியே. மண்புதுவை நகர்கோதை மலர்பதங்கள் வாழியே.
ஆண்டாள் திருவடிகளே சரணம். நாராயணா.
கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருபடுகின்றது விருப்பொடு நமக்கு தேவன செறிகழல் தாளினை காட்டாய் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே யாவரும் அறிவறி யாயமக்கெளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
மகாதேவ. நாராயணா.
காதனே வாரெவரு, காதனே வாரெவரு, காதனே வாரெவரு, கல்யாண ராமா, காதனே வாரெவரு, கல்யாண ராமா, தீதயராதா, தீதயராதா. ராம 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 தியாக ராஜா சதனா ராம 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 தியாக ராஜா சதனா நாமதி ತಲ್ಲಡಲ್ಲಿಗ ನಾಮದಿ ತಲ್ಲಡಿಲ್ಲಗ ನಾಮದಿ ತಲ್ಲಡಿಲ್ಲಗ ನಾಮದಿ ತಲ್ಲಡಿಲ್ಲಗ ನ್ಯಾಯಮ ವೇಗಮೇ ನಾಮದಿ ತಲ್ಲಡಿಲ್ಲಗ ನ್ಯಾಯಮ ವೇಗಮೇ ನೀದಯರಾದ ನೀದಯರಾದ.
सुंदर ते ध्यान उभे विटेवारी, सुंदर ते ध्यान उभे विटेवारी, करकटावरी देऊनिया, करकटावरी देऊनिया, सुंदर ते ध्यान उभे विटेवारी, करकटावरी देऊनिया, कलाम तुलसीहार कापसे पीतांबर, कलाम तुलसीहार कापसे पीतांबर, पावन निरंतर हेमची ध्यान, पावन निरंतर हेमची ध्यान, सुंदर ते ध्यान उभे विटेवारी, करकटावरी देऊनिया, सुंदर ते ध्यान उभे विटेवारी, करकटावरी देऊनिया, तुका म्हणे माझे हेची सर्व सुख, तुका म्हणे माझे हेची सर्व सुख, पाहिन श्रीमुख आवडीना, पाहिन श्रीमुख आवडीना, सुंदर ते ध्यान उभे विटेवारी, करकटावरी देऊनिया, Panduranga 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 Vittala Vittala Jai Jai Vittala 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 Jai Jai Vittala.
தனுர்மாச பூஜைக்கான சங்கல்பம் ஆரம்பிக்கிறோம். பகவத் சேவா கொடுத்துருக்கோம், எங்கள் சைடுக்கு வந்துருங்க. மற்ற உபயம் கொடுத்துருப்பாங்களாம். சங்கல்பம் ஆரம்பிக்கிறோம். பிள்ளையார் கொடுக்குறீங்க. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்னோபசாந்தயே. மம உபாத்த சமர்த்த துரித ஜயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் உபாभ्यां शुभे शोभने मुहूर्ते आर्य ब्रह्मणः द्वितीयपरार्थे श्वेतवराहकल्पे वैवस्वत मन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे सकाब्दे अस्मिन् वर्तमाने व्यावहारिके प्रभवादि षष्टि संवत्सराणां मध्ये विश्वावसुनाम संवत्सरे दक्षिणायने हेमन्त ऋतौ धनुर्मासे कृष्णपक्षे चतुर्थ्यां शुभतिथौ वासरः सौम्यवासरयुक्तायां महानक्षत्रयुक्तायां शुभनक्षत्र शुभयोग शुभकरण एवं गुण सकल विशेष विशिष्टायामस्यां वर्धमान पञ्चम्यां शुभतो धनुर्मासपूजा विशेष वैभवकर्मणि अस्मिन् दिने त्रयोविंशतिदिने विशेष अलंकार वेणुगोपालस्वामी प्राप्तं वेणुगोपालस्वामी आलय महागणपति प्रभृति नवग्रह देवतानां पर्यन्त सकल देवतानां प्रदार्थं धनुर्मास पूजा संबंध सकलविध सेवा कैङ्कर्य अभिषेक अलंकार इत्यादि उपेक्षितां प्रसादं।
ஓம்
ஓம் கணபதி மவாமகே கவிம் கவீனாமுபஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதான ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமः. ஓம் உத்புஜ்யஸ்வாத்மே பிரதிஜாகிருஷ்ணேன விஷ்டாமூர்த்தே.
நாராயண பரம் தர்ம தத்துவம்.
ஸ்தோத்திரபாராயண கிரியா ஸ்தோத்திரபாராயண.
ஆதிமலை வணங்கில் மண்டி கிடந்திறங்க சீரிய சிங்கம் அறிவற்று தீமிழித்து வேலிமயில் பொங்க எக்காலம் போன்றுதறி பூமி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு ஓதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோவில் நின்றின்றிங்கு மாந்தருடைய கோப்புடைய சீரிய சிங்காரம் தெரிந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய்.
நாராயண நாம நிர்மலம் ஸ்மராமி நாராயண தத்துவமவ்யயம். நாராயண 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 நாராயண.
பிராணாய தாரூணாம் விநாசாய துஷ்கிருதாம்
சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி
விंशतिनवैभव त्रयोविंशतिदिने विशेष अलंकार वेणुगोपालस्वामी तुलसी पत्रेण च विष्णु सहस्रनामार्चनं श्रीकृष्ण अष्टोत्तर लक्ष्मी अष्टोत्तर कुङ्कुमार्चनं धूपदीप नारिकेल गन्धकदलीफल ताम्बूल पत्रान्न निवेदन पुरस्सर मंत्रपुष्प चतुर्वेद पारायण च भगवान सर्वदेवात्मकः अलंकार स्वरूप वेणुगोपालस्वामी सुप्रीताः सुप्रसन्नाः वरदा भवन्तु।
பாசுரம் மிகவும் சிறப்பான பாசுரம். நம் பக்தர்கள் எல்லோரும் பெருமாள்கிட்ட எல்லாம் பிரார்த்திச்சுப்பா. எல்லாரும் கூட சொல்லுவா, நான் வேண்டினது கிடைக்கல அப்படின்லாம் சொல்லுவா. நிறைய சொல்லியிருக்கா, மாமாட்டையும் நிறைய பேசியிருக்கா, எங்கள்கிட்ட எல்லாத்தையும் பார்த்துருக்கோம். ஆனால் ஆண்டாள் இதுக்கு ஒரு முக்கிய காரணம் ஆண்டாளாம். ஆண்டாள் என்ன சொல்றா, பெருமாள்கிட்ட பிரார்த்திக்கும் போது யாமந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோ ரெம்பாவாய்ன்னு சொல்லிட்டாளாம். நான் என்ன வேணா கேட்பேன் குழந்தை, ஆனால் நீ தான் ஆராய்ந்து நான் எனக்கு தகுதி உண்டான்னு கேட்டு கொடு அப்படின்னு ஆண்டாள் சொல்றாளாம். எப்படி ஒரு பெரிய பாசுரம் இன்றைய பாசுரம், சீரிய சிங்காசனம். அந்த சிங்காசனத்தில் நீ வந்து நான் வந்து கேட்டதெல்லாம் நீ கொடுத்துடக்கூடாது. யாமந்த காரியம் ஆராய்ந்து அருள், எனக்கு வந்து தகுதி உண்டா கேட்டு கொடுன்னு. அதனால் நீங்கள் தைரியமாக பெருமாள்கிட்ட என்ன வேணால் நம்ம பிரார்த்திக்கலாம். ஆனால் பெருமாள் அதை ஆராய்ந்து நமக்கு தகுதி உண்டா என்னன்னு பார்த்து தான் கொடுப்பாராம். அந்த பாசுரம் இன்னைக்கு ரொம்ப விசேஷமான பாசுரம் இன்றைக்கு. தொடர்ந்து நமது ஆலயத்தில் இந்த கூடார வெள்ளி ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. அதனால் துளசி மாமியும் லதாக்கா அவ ரெண்டு பேர்ட்டையும் என்ன முடியுமோ அதை உங்களால் யதாசக்தி. அதுவும் ஆண்டாள் சொல்கிறார், கூடியிருந்து குளிர்ந்தேலோ ரம்பாவாயின்னு எல்லோரும் சேர்ந்து பண்ணுறது ரொம்ப சிறப்பு. முதல் பாசுரத்தில் நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடின்னு எதுவும் வேண்டான்றாளாம். தினமும் நீராடி பாலை சாப்பிடாத, எதுவும் சாப்பிடாத சொல்கிற ஆண்டாள் அந்த பாசுரத்தில் கூடார வெள்ளி விஷயத்தில் மூட நெய் பெய்து முழங்கை வைவாருன்னு அந்த அப்படியே சக்கரை பொங்கலை எப்படி சாப்பிடணும்னு அழகாக சொல்லியிருக்கா. அப்படிப்பட்ட அந்த பலப்பிராப்தியான நாள் எல்லோரும் சேர்ந்து கூடியிருந்து குளிர்ந்தேலோன்னு சொல்லி அந்த ரெண்டு பேர்ட்டையும் யதாசக்தி கொடுத்து நிறைய அந்த உற்சவத்தை சிறப்பிக்கணும்னு பிரார்த்திச்சுக்கிறோம். இதுபோல் தொடர்ந்து எல்லா நாட்களும் வந்து எல்லா உபயம் கலந்து கொண்டு இந்த உற்சவத்தை பூர்த்தி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஹரி ஓம். ராதே கிருஷ்ணா.
ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம்.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே.
சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே.
சஹஸ்ரநாம தத்துல்யம்.